ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் அனுமான். ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் அனுமான்.
சேமம் நமக்கருள்வான்,
சேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த அனுமான். சேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த அனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். அஞ்சனையின் மகனாய் அவதரித்தானே அனுமான். அஞ்சனையின் மகனாய் அவதரித்தானே ஹனுமான். ஆதரித்தாள வருவான் ஸ்ரீராம பக்த அனுமான். ஆதரித்தாள வருவான் ஸ்ரீராம பக்த அனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். வானர வீரன் அவனே, தேவர்கள் போற்றும் அனுமான். வானர வீரன் அவனே, தேவர்கள் போற்றும் அனுமான். நல்வாழ்வு நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த அனுமான். நல்வாழ்வு நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த அனுமான். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை நீக்க வருவார். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை நீக்க வருவான். சங்கடம் தீர்க்க வருவான் ஸ்ரீராம பக்த அனுமான். சங்கடம் தீர்க்க வருவான் ஸ்ரீராம பக்த அனுமான்.
ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ஸ்ரீ சீதாராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.